உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Rj Sha. Sha Vibe Celebrities எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கேரளாவில் 3 வயது தேவதைக்கு நடந்த சம்பவம் கேரளாவே வந்து உலுக்கி எடுத்துருச்சு. அவங்களுடைய தாய் போட்ட ஒரு விதமான நாடகம். அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் கேரள காவல்துறையே இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டை பார்த்ததே இல்லைன்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி வந்து என்ன நடந்தது? இந்த இன்சிடெண்ட்டுக்கும் பிக் பாஸ் டைட்டில் வின்னர் ஒருத்தருடைய லைஃப்ல நடந்த இன்சிடென்ட்டுக்கும் மிக முக்கியமான கனெக்ஷன் இருக்குது. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து முடிக்கும் போது இந்த வீடியோ எவ்வளோ முக்கியமான ஒரு வீடியோ அப்படின்றது உங்களுக்கு புரியும். நம்ம எல்லா வீடியோவையும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டோம். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அப்பா அம்மாவாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு மிக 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 முக்கியமான ஒரு வீடியோ. இந்தியாவிலேயே அதிகமான மக்கள் படித்த ஒரு ஸ்டேட்டில் ஒன்றா இருக்கிறது வந்து கேரளா. 96.2% பேர் வந்து படிப்பறிவு கொண்ட ஒரு ஸ்டேட்டு. அப்படிப்பட்ட ஸ்டேட்டில் மே 19ஆம் தேதி ஈவினிங் 4 மணிக்கு திருவங்குளம் அப்படின்ற போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு அம்மா கண்ணீரோட வேர்வையோட கதறி அடித்து ஓடி வர்றாங்க. தலையில் அடிச்சுக்கிறாங்க, முகத்தில் அடிச்சுக்கிறாங்க, உடம்புல அடிச்சுக்கிறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னுடைய 3 வயது தேவதையை காணலை, என் குழந்தை வந்து காணா போயிடுச்சு, தயவு செய்து நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்னுடைய குழந்தையை வந்து காப்பாற்றி கொடுங்க, எனக்கு பதட்டமாக இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது, ப்ளீஸ் காப்பாற்றுங்க, ப்ளீஸ் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. கதறி அழுகும் போது அந்த போலீஸ் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பதட்டப்படாதீங்கம்மா, தண்ணி குடிங்க, எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலையும் வந்து கேட்குறாங்க. எங்கே நீங்கள் தொலைச்சிங்க, இதெல்லாம் சொன்னீங்கன்னா தான் எங்களால் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இதெல்லாம் பேசி முடித்தோடனே அந்த அம்மா ஒன் பை ஒன்னாக சொல்கிறாங்க, என்னுடைய அந்த 3 வயது தேவதையை நான் அங்கன்வாடி ஸ்கூலில் அவங்க வந்து இந்த சம்மரில் ஒரு சில கிளாஸஸ் வந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி கிளாஸஸ் போகும்போது அந்த அங்கன்வாடியிலிருந்து நான் கூட்டிகிட்டு என்னுடைய தாயினுடைய வீட்டுக்கு போனேன். பஸ்ஸில் ஏறி போகும்போது என்னுடைய குழந்தை பஸ்ஸில் வந்து மிஸ் ஆயிடுச்சு, காணா போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது சொன்ன உடனே போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணுறாங்க. கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டு உடனடியாக தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி உடனடியாக தேட ஆரம்பிக்கும் போது அங்கன்வாடி அந்த ஸ்கூல் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அதே மாதிரி இவங்க எந்த ஏரியாவில் பஸ்ஸில் ஏறினாங்கன்னு பார்த்தா ஆலுவா அப்படின்ற ஏரியாவில் தான் வந்து பஸ்ஸில் வந்து ஏறி இருக்காங்க. ஸோ இந்த அங்கன்வாடி அந்த பள்ளிக்கூடம் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு வெளியே இருக்கக்கூடிய சிசிடிவியில் பார்க்கும்போது அவங்க குழந்தையோட போகிறது அப்படின்றது தெரியுது. பஸ்ஸில் குழந்தையோட ஏறுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரியுது. இப்படி அடுத்தடுத்த ஸ்டாப்ல எங்கெங்கெல்லாம் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கோ இந்த இடங்கள்லாம் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி செக் பண்ணிட்டு இருக்கும் போது போலீஸே எதிர்பாராத விதத்துல மூலக்குளம் அப்படின்ற பாலத்துல அந்த அம்மா குழந்தையோட இறங்குறாங்க. குழந்தையோட இறங்குனவங்க கொஞ்ச நேரம் காணோம். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாம நடந்து வர்றாங்க. ஆட்டோல ஏறுறாங்க. ஆட்டோல தன்னுடைய அம்மாவோட வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. அந்த ஆட்டோ டிரைவரையும் கூப்பிட்டு கேட்குறாங்க, இந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் இந்த அம்மா குழந்தை இல்லாமல் தான் வந்திருக்காங்க, வரும்போது இவங்க குழந்தையோட வந்தாங்களா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது 100% அந்த அம்மா குழந்தையோட வரலை, அவங்க தனியாக கையை வீசிட்டு தான் வந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த ஆட்டோ டிரைவர் டைம் வந்து கேதர் பண்ணுறாங்க. கேதர் பண்ணி அவங்க அம்மாவினுடைய வீட்டில் அந்த குழந்தையினுடைய அம்மாவை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. போலீஸ் அவங்க பாணியில விசாரிக்கிறாங்க. என்னம்மா சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்தோம், அதுல நீங்க மூலக்குளம் பாலத்துல வந்து இறங்குறீங்க குழந்தையோட, போகும்போது குழந்தையோட இருக்கீங்க, வரும்போது குழந்தையோட இல்லைன்னு சொல்லும் போது என் குழந்தை காணும் நானே துடிச்சிட்டு இருக்கேன், பதறிட்டு இருக்கேன், நீங்க என்ன இப்படி ஒரு ட்விஸ்ட்டை கிளப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸே கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்விகள்லாம் நடந்து முடிந்ததுக்கப்புறம் விசாரணை கடுமையாகுது. விசாரணை கடுமையாகும் போது முன்னுக்கு பின் முரணா வந்து பேசுறாங்க. அப்ப கண்டுபிடிக்கப்படுது. அதுக்கப்புறம் அழுத்தமாக கேள்வி கேட்கும் போது தான் தெரியுது, அந்த குழந்தைய மூலக்குளம் பாலத்துல இறங்கி அங்கிருந்து நடந்து போய் சாலக்குடி அப்படின்ற ஆத்துல குழந்தைய வந்து தூக்கி போட்டு வந்திருக்காங்க. இது போலீஸ்க்கே ஷாக்கு. ஏமா நீயே குழந்தைய போய் ஆத்துல தூக்கி போட்டுட்டு நீயே இப்படி வந்து ஒரு நாடகத்தை பண்றியம்மா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் பதறி அடிச்சு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த ஆத்துக்கு போய் ஒரு 8 ஹவர்ஸ் கிட்டக்க தேடி இருக்காங்க. போலீஸு, தீயணைப்பு படை எல்லாரும் சேர்ந்து தேடி இருக்காங்க. 8 மணி நேரம் கழிச்சு அந்த குழந்தை வந்து கிடைச்சிருது. ஸோ அந்த குழந்தை கிடைச்சதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து கேட்டிருக்கிறாங்க, எதனாலமா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு ஏதாவது வந்து தொடர்புகள் இருக்கா அப்படின்ற ஆங்கிள்லேயும் வந்து விசாரிச்சிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு எந்த தொடர்பும் இல்லை. அப்புறம் ஏன் இப்படி குழந்தைய பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கும் போது தான் ஒவ்வொரு விஷயமா வெளியே வருது. அந்த பொண்ணுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குமா. காலையில் எழுந்திரிச்சா சண்டை, மத்தியானம் சண்டை, ஈவினிங் சண்டை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குமா. இந்த சண்டையினுடைய உச்சத்தில், ப்ரெஷரில், டிப்ரெஷனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மனதளவில் பாதிக்கப்பட்டு அந்த தாய் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குழந்தைய ஆற்றுல தூக்கி போட்டிருக்காங்க. இதுதான் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. போலீஸும் இதை விசாரிக்கிறாங்க. இந்த ஆங்கிள் தான் நடந்ததா, இல்லை இந்த பொண்ணுக்கு வேற ஏதாவது தொடர்பு இருந்து அந்த குழந்தைய வந்து ஆற்றுல தூக்கி போட்டாங்களா அப்படின்ற ஆங்கிள் எல்லாம் விசாரிக்கும் போது இந்த பொண்ணுக்கு எந்த தொடர்பும் கிடையாது, கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை, அந்த சண்டையினுடைய நீட்சியாக தான் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அந்த குழந்தைக்கு பிரேத பரிசோதனை வந்து எடுக்கப்படுது. அப்படி பிரேத சோதனை எடுக்கப்படும் போது போலீஸ்க்கு மிகப்பெரிய ஷாக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தை ஒரு முறை அல்ல பல முறை பாலியல் வன்புணர்வு வந்து செய்யப்பட்டிருக்கு. அதனுடைய அந்த பிரைவேட் பார்ட் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஏமா ஒரு அம்மாவாக இருந்துட்டு அந்த குழந்தைக்கு வந்து சோப்பு போட்டு குளிப்பாட்டுவீங்க, பாத்ரூம் போனால் வந்து வாஷ் பண்ணுவீங்க, இதெல்லாம் பண்ணும்போது நீங்கள் கவனிக்கலையா அப்படின்னு சொல்லும் போது எங்கள் வீட்டில் எப்பயுமே சண்டை இங்கே அதிகமாக கிடக்கும், ஸோ அதே மைண்டில் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும்போது நான் குழந்தையை கவனிக்காமல் விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக அழுகுறாங்க. அப்போ இதற்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்கா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, தாத்தா இருக்காரு, அப்புறம் பக்கத்தில் பெரியப்பா இருக்காங்க, சித்தப்பா இருக்காங்க, இவங்க யாராவது காரணமாக இருப்பாங்களா அப்படின்ற ஆங்கிளில் அதுக்கப்புறம் வந்து போலீஸ் விசாரணை செய்யும் போது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க வீட்டில் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை வரும்போது அந்த குழந்தை, அந்த 3 வயது தேவதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அழுதுகிட்டே பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தப்பா வீட்டுக்கு வந்து போயிருக்கு. சித்தப்பா வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏமா அழுகிற, அழுகாதம்மா, வீட்டில் அப்பா அம்மாவும் சண்டை போடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட் கொடுத்து அப்புறம் ஐஸ்கிரீம் கொடுத்து அந்த குழந்தைய தேத்துனது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைய அந்த சண்டை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போடுறாங்க அப்படின்ற ஒரு ரீசனை தனக்கு சாதகமாக பயன்படுத்திட்டு அந்த குழந்தைய ஒரு முறை கிடையாது பல முறை பாலியல் வன்புணர்வு வந்து பண்ணியிருக்காரு. ஸோ தனியாக அழுகையோட நிர்கதியாக என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் வந்த ஒரு குழந்தைய தான் வீட்டில் தான் தூங்க வைக்கிறேன், தான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எப்படிலாம் சண்டை போடக்கூடாது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு நடுவரெல்லாம் வந்து இருந்து பஞ்சாயத்து பண்ண அந்த சித்தப்பா தான் அந்த குழந்தைய பல முறை வன்புணர்வு பண்ணியிருக்காரு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த அம்மா குழந்தைய தூக்கி ஆற்றுல போட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபினுடைய சண்டை. அதே மாதிரி இந்த பக்கம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபினுடைய சண்டையை சாதகமாக்கி அந்த சித்தப்பா அந்த குழந்தைய வந்து பயன்படுத்தியிருக்கான். அந்த நாயெல்லாம் என்ன சொல்றது? அப்போ இந்த ரெண்டு விஷயத்துக்கும் டைரக்டாக கனெக்ஷன் கிடையாது, இன்டைரக்டாக இருக்கக்கூடிய கனெக்ஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போட்ட சண்டை. ஸோ குழந்தைகள் வீடுகளில் இருக்கும்போது நம்ம பேரண்ட்ஸாக இருந்துக்கிட்டு சண்டை போடும்போது அவங்க மனதளவில் உடல் அளவில் பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாமல் அந்த பாதிப்போடு அவங்க வெளியே போகும்போது இங்கே ஒரு சித்தப்பா எப்படி வந்து மேனிப்புலேட் பண்ணி பயன்படுத்திக்கிறானோ அதே மாதிரி ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்கூலில் ஒரு சிலர், காலேஜுக்கு போகும்போது காலேஜில் ஒரு சிலர், நல்ல டீனேஜ் எல்லாம் தாண்டிட்டாங்க அப்படின்னா ஆஃபீஸில் ஒரு சிலர் அப்பா அம்மாவுடைய சண்டையை மேனிப்புலேட் பண்ணி குழந்தைகளை இமோஷ்னலாக நான் உனக்கு பாதுகாப்பு தர்றேன், இமோஷ்னலாக உனக்கு அரவணைப்பு தர்றேன் அப்படின்ற போர்வையில் நம்ம வீட்டு குழந்தைகளை, அது 8 வயசாக இருந்தாலும் சரி, 3 வயதாக இருந்தாலும் சரி, 12 வயதாக இருந்தாலும் சரி, 16 வயதாக இருந்தாலும் சரி, 20 வயதாக இருந்தாலும் சரி, இதை பயன்படுத்துவதற்கு இந்த சொசைட்டியில் நிறைய வல்லூர்கள் சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பேரண்ட்ஸும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஸோ பேரண்ட்ஸ் போட்ட சண்டையின் காரணமாகத்தான் வெளியே குளிர்காயக்கூடிய ஒரு சில கழுகுகள் இப்படி அந்த 3 வயது தேவதையை வந்து பயன்படுத்தியிருக்கு. அது அந்த வீட்டுக்குள்ளே இருந்திருக்கு சித்தப்பா வடிவத்தில். கேரளாவில் நடந்த இந்த பர்டிகுலரான ஒரு இன்சிடென்ட் இங்கே இருக்கக்கூடிய பிக் பாஸ் டைட்டில் வின்னர் ஒருத்தவருக்கும் நடந்திருக்கு. அவர் ரீசெண்டாக பேசும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிக் பாஸ் பாலாஜி அல்டிமேட்டினுடைய டைட்டில் வின்னர், அவர் வந்து ஆரியும் பாலாஜியும் வந்து அந்த சீசன் வந்து வேற லெவலில் இருக்கும். ஆரியும் அவருடைய ஸ்டைலில் வந்து அந்த பிக் பாஸ்ல வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு, பாலாஜியும் வந்து அவருடைய ஸ்டைலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. அந்த சீசனில் என்னுடைய ஃபேவரட்னு பார்த்தீங்கன்னா இந்த 2 பேர் தான், ஆரியும் சரி பாலாஜியும் சரி. பாலாஜி அவர்கள் வந்து நிறைய நேரங்களில் வந்து மனசில் என்ன தோணுதோ அதை ஓப்பனாக வந்து சொல்லுவார், பேசுவார், அங்கே வந்து ஸ்போர்ட்டிவாக நடந்துப்பார். அதே நேரத்தில் ஏதோ ஒரு விதத்தில் அவர் டிஸ்டர்ப் ஆயிருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிக் பாஸ் சீசன் பார்க்கும்போதே என் மைண்டுக்குள்ளே வந்து தோணிகிட்டே இருந்தது. சிவாங்கி அவருடைய ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், ஆரியோட ஒரு இடத்துல வந்து செருப்பை கழட்டி வந்து அடிச்சிருவேன் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயமா இருக்கட்டும், அந்த ஃபைட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆரியோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆனதாக இருக்கட்டும், இப்படி நிறைய விஷயங்களை பார்த்தாலும் எனக்கு பாலாஜி அப்படின்ற கேரக்டர் வந்து அந்த சீசனில் ரொம்ப பிடிச்சிருந்தது, ஆரியும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் பாலாஜி வந்து ஏதோ டிஸ்டர்ப் ஆயிருக்கிறாரோ அப்படின்றது தோணிகிட்டே இருந்தது. ரீசெண்டாக அவர் பேசின ஒரு விஷயத்தை கேட்கும்போது அவங்க அப்பா அம்மா சின்ன வயசுலேருந்து சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். அவங்க அப்பா வந்து 8th standard படிச்சிருக்காரு, செஃப்பாக ஒர்க் பண்ணியிருக்காரு. அவங்க அம்மா 4th standard home maker தான். ஸோ அப்படி இருக்கும்போது சின்ன சின்ன விஷயத்துக்காக காலையிலேருந்து சண்டை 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 சண்டைன்னு போட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பாவை பற்றி சொல்லும்போது அவர் செஃப்பாக இருந்தார், ஆனால் நிறைய நேரம் குடிச்சிக்கிட்டே இருப்பார்.
எங்கள் அம்மாவும் இந்த சண்டை போட்டு அதுக்கப்புறமா அவங்களும் குடிக்க ஆரம்பித்தாங்க. வீட்டிலே வந்து 2 பேரும் குடிக்கிறது அப்படின்றது வந்து நடக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இப்படி 2 பேரும் வந்து குடிச்சிட்டு இருக்கும் போது எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சண்டை குடி சண்டை குடி இதை மட்டும்தான் வந்து நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். இதுலேயே வந்து என்னோட +2 படிச்சுட்டு இருக்கும் போது நான் ஒரு தடவை படிச்சுட்டு இருந்தேன் எக்ஸாமுக்காக. அப்படி படிச்சுட்டு இருக்கும் போது எங்கள் அப்பா வந்து என்னை அடித்தார் குடிச்சிட்டு. அவங்க 2 பேரும் சண்டை போட்டாங்க. டிஸ்டர்ப் பண்ணாமல் இருங்க படிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அடித்தாங்க. அப்படி அடிக்கும் போது நான் எங்கள் அப்பாவை அடித்தேன். ஏன்னா நான் அப்போ ஒரு அடல்ட் ஏஜ், நான் அடித்தேன் திரும்பி. அதுக்கு அங்கே பக்கத்தில் இருந்த தோசைக்கல்லை எடுத்து என்னுடைய கண்ணுக்கு பக்கத்தில் இங்கே அடித்தார். இப்போ கூட எனக்கு வந்து மார்க் இருக்குது. ஸோ இருந்தாலும் அந்த வலியோடு போய் தான் வந்து எக்ஸாம் எழுதினேன். என்னையால் முடிஞ்ச அளவு மார்க் எடுத்தேன். ஸோ இப்படி எடுத்துகிட்டு இருக்கும்போது டீனேஜை கடக்கும் போது எனக்கும் வந்து ஒரு காதல்னு ஒரு விஷயம் வந்தது. ஏன்னா வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை, அரவணைப்பு இல்லை, அன்பு இல்லை. அந்த டைமில் வெளியே ஒருத்தவங்க அன்பு செலுத்துறாங்கும் போது அவங்க மீது என்னையும் அறியாமல் ஒரு காதல் வந்தது. அந்த காதலில் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். என் அப்பா அம்மாவை காட்டலாம்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு வந்தேன். அந்த நேரத்துலையும் பையன் வந்து ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்கிறானே, அப்பையாவது ஒழுங்காக இருப்போன்னு இல்லாமல் அந்த நேரத்துலையும் ஒரு பக்கம் எங்கள் அம்மா மட்டை, இன்னொரு பக்கம் எங்கள் அப்பா மட்டை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த பொண்ணு அதுக்கப்புறம் என்னைய மீட் பண்ணலை, என்னை பார்க்கலை, என்கிட்ட பேசலை. ஸோ என்னோடய வாழ்க்கையில் வீட்டில் எப்பயுமே பிரச்சனை சண்டை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வெளியே அந்த பொண்ணு மட்டும்தான் ஆறுதலாக இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில் அந்த பொண்ணு என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் கெட்ட பழக்கத்துக்கு ஆளானேன். ஒரு 6 மாதம் கெட்ட பழக்கத்துக்கு ஆளானேன். நைட்டு ஃபுல்லாக அழுதுகிட்டே இருப்பேன், டிப்ரெஷனில் இருந்தேன். இப்படியே இருந்தால் என்னுடைய வாழ்க்கையும் என்னுடைய அப்பா அம்மா மாதிரி மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் முடிவெடுத்தேன். பார்ட் டைமில் வேலை பார்க்க ஆரம்பித்தேன். ஒரு 200 ரூபாய் டெய்லி சம்பாரித்து எங்கள் அம்மா கிட்ட தான் 200 ரூபாய் வந்து கொடுப்பேன். எங்கள் அம்மா ஒரு 1/4 கிலோ சிக்கன் பண்ணி கொடுப்பாங்க, முட்டை பண்ணி கொடுப்பாங்க, சப்பாத்தி பண்ணி கொடுப்பாங்க. நான் பாடி பில்டிங்கில் ஈடுபடணும் அப்படின்னு வந்து நினச்சேன். அந்த சிக்கனே வந்து எங்கள் அம்மா வந்து பயங்கரமாக டேஸ்ட்டாலாம் பண்ணி தர மாட்டாங்க. அவிச்சு சும்மா அந்த பெப்பர் கிப்பர் போட்டு கொடுத்துருவாங்க. அதை சாப்பிடும்போது உமட்டும், வேறு வழி இல்லை. இன்றைக்கி நான் டேஸ்ட்டாக நிறைய உணவுகள் வந்து சாப்பிட்றேன். அன்றைக்கி வேறு வழியே இல்லாமல் அதை தான் சாப்பிட்டேன். ஏன்னா எங்கள் அம்மாவினுடைய அப்பாவினுடைய பொறுப்பு அந்த அளவுக்கு தான் இருந்தது. ஆனால் நான் வந்து வழியில் பெயினில் ஜிம்லேயே கிடந்தேன். சப்பாத்தி, சிக்கன், முட்டை, ஜிம்மு, இப்படி ஜிம்மிலே கிடந்து நான் மாடலிங் பண்ண போகிறேன்னு சொல்லும் போதும் என்னுடைய அப்பா அம்மா, என்னுடைய ஃபேமிலி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஜிம் மாஸ்டர் முத கொண்டு கேலி பண்ணி சிரிக்க தான் செஞ்சாங்க. என்னுடைய ஃபஸ்ட்டு மாடலிங் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 8 பேக்லாம் வச்சுக்கிட்டு ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிட்டு மாடலிங் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கனவோட என்ன பண்ணேன்னா, ஃபோட்டோ எடுத்து மாடலிங் பண்ணுறவங்கள்ட்டலாம் கேட்கும் போது நீ அண்டர்வேரோட நின்று ஃபோட்டோ எடுக்கணும், அதுதான் வந்து இதனுடைய முதல் தகுதின்னு சொன்னாங்க. அண்டர்வேரோட நின்று ஃபோட்டோஸ் எடுத்தேன். அந்த ஃபோட்டோவை என்னுடைய சோசியல் மீடியாவில் போட்டேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி இதை சோசியல் மீடியாவில் போடும் போது நிறைய நெகட்டிவ்லாம் வந்துச்சு. ஒரு சிலர் வந்து மெசேஜில் தப்பு தப்பாக அனுப்புனாங்க. இதெல்லாம் நான் ரிசீவ் பண்ணி எப்படியாவது இந்த ஃபீல்டில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து முயற்சி பண்ணும்போது அமேசானில் ஃபஸ்ட்டு வாய்ப்பு கிடைச்சது. இந்த ட்ரெஸ்ஸு போட்டு டிஷர்ட் போட்டு அமேசானில் ஃபோட்டோ எடுப்பாங்கல்ல, அப்படி ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு 50 ரூபா. இந்த மாதிரி நான் ஒரு நாளில் 100 ட்ரெஸ்ஸு போட்டு ஃபோட்டோ எடுத்து கொடுத்து ஒரு 5000 ரூபாய் வந்து சம்பாதிக்க ஆரம்பித்தேன். அது 100 ட்ரெஸ்ஸு டிஷர்ட்டு அப்படின்றது சாதாரண விஷயமா இருக்கும். அன்னைக்கு அது மிகப்பெரிய ஒரு டயர்டிங் ஜாபாக இருந்தது. இருந்தாலும் நான் பண்ணேன். மாடலிங் இப்படி தான் என்னுடைய லைஃப்பில் வந்து ஸ்டார்ட் ஆச்சு.
அதுக்கப்புறம் மிஸ்டர் இந்தியா அவார்டெல்லாம் வாங்கிட்டு எங்கள் அம்மாட்ட கொடுக்க வர்றேன். எங்கள் அம்மாவும் அப்பாவும் அப்பையும் மட்டையாகி தான் கிடந்தாங்க. எங்கள் அம்மாவுக்கு மிஸ்டர் இந்தியானா என்னன்னு புரியல. இந்த சக்ஸஸை எனக்கு யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல. அழுதுகிட்டே தான் வந்து அந்த மிஸ்டர் இந்தியா உடைய சக்ஸஸையும் நான் வந்து கொண்டாடினேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் 2019 கலிஃபோர்னியா அள ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்டு, அந்த ஈவெண்ட்டுக்கு போக போகிறேன்னு சொல்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா தவறி போயிட்டாங்க. பிக் பாஸில் அந்த ஆரியும் இவரும் வந்து ஃபைட்லாம் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த சீசனில் பிக் பாஸை விட்டு வெளியே வந்த கொஞ்ச நாளில் எங்கள் அப்பா தவறி போயிட்டாங்க. பிக் பாஸ் அல்டிமேட் வின் பண்ணுறேன், வின் பண்ணும்போது எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சொல்லலாம் பார்த்தா ரெண்டு பேரும் இல்லை. எல்லாரும் வின்னர் அப்படின்னு சொல்லும் போது அப்பாவை கூப்பிடுவாங்க, அம்மாவை கூப்பிடுவாங்க, ஃபேமிலியை கூப்பிடுவாங்க. இப்படி சொந்த பந்தத்தோடு தான் வந்து வின்னர் கப்பு இதெல்லாம் வந்து வாங்குவாங்க. நான் பிக் பாஸ் அல்டிமேட்டில் வின்னர் கப்பு வாங்கும் போது யாருமே இல்லைன்னு சொல்கிறது. அப்போ அவரோட வாழ்க்கையில் அந்த பெற்றோர்கள் போட்ட சண்டைன்ற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அவருடைய வாழ்க்கையை தலைகீழ மாற்றிருச்சு. ஸோ அவர் போதையினுடைய பாதையில் போக வேண்டிய சூழ்நிலையில் தள்ளப்பட்டு அவருடைய செல்ஃப் மோட்டிவில் நான் பெருசாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. ஸோ பிக் பாஸ் வின் பண்ணதுக்கப்புறம், ஏன்னா அதுக்கு முன்னாடி மாடலிங் பண்ணும்போது நான் கேபில் தான் போயிட்டு இருந்தேன். பிக் பாஸ் பண்ணும்போது அந்த பிக் பாஸும் என்னுடைய மாடலிங்கும் சேர்ந்து இன்றைக்கி நான் BMW car வாங்கியிருக்கேன், காஸ்ட்லியாக வாட்ச் வாங்குறேன், நல்ல ட்ரெஸ் போடுறேன், என்னை பார்க்குறதுக்கு பணக்கார வீட்டு பையன் மாதிரி இருக்குன்னா இது எல்லாமே செல்ஃப் மேடாக நான் பண்ணது தான். ஆனால் இதற்கு பின்னாடி இவ்வளோ பெரிய வழி இருக்குன்னு சொல்கிறாரு. இதை வந்து ஓப்பனப்பாக பாலாஜி வந்து வெளியே சொல்லிட்டாரு. ஒரு அப்பாவும் அம்மாவும் சண்டை போடும் போது, கத்தும் போது, அடித்து கொள்ளும் போது குழந்தை படக்கூடிய வழி இருக்குது பார்த்தீங்களா, அது மிகவும் கொடுமையானது. அதையும் தாண்டி அந்த குழந்தைகள் மனதளவில் பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாமல் அவங்க வெளியே வரும்போது அந்த குழந்தைகளை, அந்த டீனேஜ் பசங்களை, டீனேஜ் பொண்ணுகளை, இல்லை ஒரு கல்யாண வயதில் இருக்கக்கூடிய பொண்ணுங்களை, பசங்களை மற்றவங்களும் மேனுப்புலேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த மேனுப்புலேட் பண்ணக்கூடிய சாவியை கொடுக்குறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவினுடைய சண்டை தான். நீங்கள் அப்பா அம்மாவாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு முன்னாடி எல்லாருமே சண்டை போடுவோம். நானும் என் ஒய்ஃபோட சண்டை போடுவேன். இது எல்லாருடைய ஃபேமிலிலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், நடக்காமல் இருக்கவே இருக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த சண்டைகள் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது அந்த ரெட் கலர் பட்டன் மைண்டுக்குள்ளே வரும்போது குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ரீன் கலர் பட்டன் நம்ம மண்டையில் வந்து உதிக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோவே நான் வந்து பண்ணேன். இந்த வீடியோவினுடைய முக்கியத்துவத்தை உங்களுடைய கமெண்ட்ஸ் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக நீங்கள் பேரண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா 10 சண்டை போடுறீங்கன்னா இந்த வீடியோக்கு அப்புறம் 8 சண்டையாக அது குறையட்டும், 7 சண்டையாக குறையட்டும், 5 சண்டையாக குறையட்டும், உங்கள் வீட்டில் அமைதி நிலவட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய.